நம்ம இன்னைக்கு நேந்திரங்காய் சிப்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நேந்திரங்காய் வாங்கி வச்சுருக்கோம். இது என்னுடைய தம்பி ஒய்ஃபு. இவங்க தான் இன்றைக்கி நேந்திரங்காய் சிப்ஸ் போட போகிறா. அவள் ரொம்ப சிப்ஸோட ஸ்பெஷலிஸ்ட்டு. அவள் உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம் போடுவா. இன்றைக்கி போட போகிறது நேந்திரங்காய். இந்த நேந்திரங்காயின்னு சொல்லலாம், கேரளா இது பேர் ஏத்தங்காயின்னு சொல்லுவாள். இப்போ அவங்க அதை தொலியெல்லாம் சீவி பண்ண போகிறாங்க. வாங்க போகலாம்.
ஓகே, ஹாய் மணி.
ஹாய்.
நேந்திரங்கா இது என்ன கேரளால கிடைக்கிற சிப்ஸா? இந்த ஊர்ல போடுறாங்களே, இந்த ஊர்ல போடுறதும் கேரளால போடுறதும் ஒரே மாதிரி இருக்குமா இல்லை டிஃப்ரெண்டா இருக்குமா?
ஒரே மாதிரி தான் இருக்கும். காய் ஒன்று தானே, பண்ணறதும் ஒரே மாதிரி தான்.
மன்னி கடையில் பண்ற மாதிரி இருக்குமா, மன்னி வீட்டில் பண்ற மாதிரி இருக்குமா?
அது தெரியாது. ஆனா இது டிஃப்ரெண்டா தொலிக்கணும்.
ஓகே. ஸோ இது நல்ல காயா இருக்கணும், கொஞ்சம் கூட பழுத்திருக்க கூடாது.
பழுத்திருக்க கூடாது.
ஓகே. ஓ, இது ஸ்க்ரேப்பரால தொளிச்சிவ மாட்டாளா யூஸ்வலி?
அது நல்லா வராது. அது ஃபுல் உள்ளேத்தது இல்லாம வந்துடும்.
ஓஹோ.
இப்படிதான் பண்ணறது பழக்கம். Banana chips, ordinary raw banana இருக்கு இல்லையா, அதை அப்படி இந்த ஸ்க்ரேப்பரால.
ஸோ இது வந்துட்டு பார்க்க தான் வாழைக்காய் மாதிரி இருக்கே தவிர this is not வாழைக்காய் சொல்றேன்.
This is not வாழைக்காய், this is நேந்திரங்காய்.
ஓகே.
அது थोड़ा பிங்கிஷ்.
ஸோ இந்த ஊர்ல நீங்க அதை என்ன சொல்லி வாங்குவீங்க? What is the name of the banana?
Malayali கடையிலேருந்து வாங்கினோம்.
ஓ, நேந்திரங்காய்.
No.
Okay okay. But இந்த ஊர்ல போயிட்டு கடையில போய் என்ன கேட்கறது நம்மளுக்கு தெரியாது கன்னடால.
எஸ்.
இங்கிலீஷ்ல ஏதாவது செப்பரேட்டா பேர் உண்டா இதுக்கு நேந்திரங்காக்கு? We are not aware. தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அது கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் ஃபர்ஸ்ட் இது வாழைக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். So this is little time consuming இல்லையா, இந்த தொலி உரிக்கிற இது? ஓகே.
ரொம்ப லைட்டாக தான் மேலேந்து தொலியை மட்டும்தான் இது பண்ணணும். உள்ள வரைக்கும் இந்த போகக்கூடாது.
ஓகே.
இல்லைன்னா உள்ள வரைக்கும் போச்சுன்னாக்கா அது உள்ளேத்து இதுவும் கட் ஆயிடும்.
ஓகே.
ரவுண்ட் ரவுண்டாக அப்போ சிப்ஸ் வராது.
ஓகே.
If you want to cut, அது டிஃப்ரெண்ட் ஷேப்லேயும் பண்ணலாம்.
ஓகே.
அது கலத்துக்குள்ள போடுறதுக்கு இருக்கு இல்லையா? அது ஃபோரா டிவைட் பண்ண மாதிரி அந்த மாதிரியும் இருக்கு.
Okay.
But now we are going to make round.
So மன்னி வந்துட்டு டியூஷன் ஸ்பெஷலிஸ்ட் ஆக்கும். என்னெல்லாம் சப்ஜெக்ட்டுக்கு மன்னி டியூஷன் எடுக்கிறீங்க நீங்கள்?
Sanskrit, Hindi.
ஆஹா. எந்த கிளாஸ் வரைக்கும் எடுக்கிறீங்க?
All the classes.
All the classes, Sanskrit and Hindi.
Plus 2.
Oh, till plus 2. Super, super. Any syllabus is okay? State, CBSE?
CBSE.
யாருக்காவது ஹிந்தி, சான்ஸ்கிரிட் டியூஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து எங்களோட கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணலாம். என் பையன் ஆல்ரெடி இங்கே கை தூக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஹிந்தி டியூஷன்ஸ் வேணும் போல இருக்கு. ஸோ இந்த நேந்திரங்கால வந்து உரிச்ச தொலி வந்துட்டு தோரன் பண்ணலாம் இல்லையா? இதை எப்படி தேங்காய் போட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சு தோரன் பண்ணணுமா இதில்?
மஞ்சப்பொடி போட்டு தேங்காய் பச்சை மிளகாய் சாச்சி போட்டு வெளிச்செண்ணெய் இட்டு பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
ஓ சூப்பர். தொலியை கூட தூரம் போடாமல் நீங்கள் சமைக்க முடியுங்கிறத நம்ம இப்போ இன்னைக்கு பெரிய மன்னிக்கிட்ட இருந்து கற்றுக்கலாம்.
ரொம்ப ஹெல்தி
ஓகே, இப்போ இந்த வாழைக்காய் வந்துட்டு, இது வாழைக்காய் இல்லை, சாரி, பார்த்தா வாழைக்காய் மாதிரி இருக்கிறதுனால அதையே சொல்லிட்டு இருக்கேன் நான். இந்த நேந்திரங்காய் வந்துட்டு வாஷ் ஒன்றும் பண்ண வேண்டாமா சிப்ஸுக்கு முன்னாடி?
வாஷ் பண்ணிட்டு தான் வச்சிருக்கேன். உள்ளேத்தது ஒன்றும் வாஷ் உப்பு.
உள்ளத்தது ஒன்றும் வாஷ் பண்ண வேண்டாம். ஓகே. ஓகே.
உப்பு, தண்ணி.
Okay.
And bowl we are going to mix it.
Okay. So இது எதுக்கு வேண்டியாக்க நம்ம பண்ணுறோம் இந்த உப்பு தண்ணி?
உப்பு அதில் சிப்ஸ் போடும்போது இது மேலாப்புல உப்பு போட்டானாக்கா அதுல உப்பு இறங்காது.
ஓகே.
அப்போ வைல் மேக்கிங்
ஸோ அந்த எண்ணெய்க்குள்ளேயே இந்த உப்பு தண்ணியை விட்டுருவீங்களா?
ஆமா.
ஓ.
See the quantity.
Okay, perfect. இப்போ எண்ணெய் காயணும்.
இப்போ
We are waiting. Okay, let's wait.
இது
ஸோ
ரொம்ப இது இதாகக்கூடாது. எல்லா டைம்லயும் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் மட்டும்.
ஃபர்ஸ்ட் மட்டும் என்ன பண்ணணும் நம்ம? இதில் எண்ணெயை முக்கிட்டு
எண்ணெயை கொஞ்சமா முக்கிட்டு இதுல தடவிட்டோம்னாக்கா ஈஸியா விழும்.
ஓகே ஓகே
அதுல கரையும் ஆகாது.
Okay okay. நான் நினச்சேன் நீங்கள் இப்போ அந்த நேந்திரக்காய் வச்சு எண்ணெய் காஞ்சுதான்னு செக் பண்ணுறோன்னு நினச்சேன். ஓகே, காயட்டும், எண்ணெய் காயட்டும்.
ஆஹா ஆஹா, இந்த நொறுக்கு தீனி இருக்கே, அதை மட்டும் சாப்பிடாம இருக்கவே முடியாது மனுஷனால. கொலஸ்ட்ரால் இருந்தாலும் சரி, எது ஜாஸ்தி இருந்தாலும் சரி. வாவ் மணி, கடை மாதிரியே கட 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 கடன்னு போடுறீங்க.
ம்.
மணி வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி வந்துட போறேன் நான்.
You are most welcome.
Perfect perfect. Okay, so இதில் வந்துட்டு நம்ம உப்பு தண்ணி இப்போ போட போகிறோம்.
ஆ.
ஸோ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எண்ணெயோட ஓசை அடங்கியாச்சுன்னா சிப்ஸ் வெந்தாச்சுன்னு அர்த்தமா?
இல்லை, ஆகல.
இன்னும் ஆகலை.
ம்.
இது ரீஃபைண்ட் ஆயிலில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை கோகோனட் ஆயிலில் பண்ணால் நல்லா இருக்குமா?
கோகோனட் ஆயில்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த ஒரு ஸ்மெல் வரும் அந்த சிப்ஸில்.
ஸ்மெல் அது ஒரு ஓ இது இருக்கு இல்லையா,
ம்
ஸ்மெல்லு, இது ரொம்ப.
ம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுவீங்களா?
ஆமாம்.
அப்போ நீங்கள் அதையும் சொல்லியிருக்கணும், எங்கள் அம்மா கிட்ட கோகோனட் ஆயில் வாங்கி வச்சிருப்பேன். இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயிலில்
சடனாக தனியாக
பண்ணுற பிளான் வந்தது.
ஆமாம்.
வாவ், அப்படி போடு. சித்தார்த், என்னடா எட்டி எட்டி பார்க்குற சிப்ஸை? ஃபர்ஸ்ட் எனக்கு
அவனுக்கு பிடிக்குமா கொந்தி நோக்கு?
சாப்பிடுவான் அவன். அவன் நொறுக்கு தீனி ஜங்க் ஸ்பெஷலிஸ்ட் அவன்.
குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் அத்தை சாதம்னா வேண்டாம்.
பியூட்டிஃபுல்.
இப்போ எல்லாருக்குமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னான்.
நல்ல மெல்லிசா விழுறதே.
இது பழசு.
அதனால மெல்லிசா விழுறதுங்கிற. இல்ல, இதுலயும் சிலப்போ செலெக்ஷன் கிரைட்டீரியா உண்டா? இல்ல, பட் இந்த மாதிரி நிறைய கிடைக்குதே கடையில, எல்லா எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி இருக்குமா?
சிலதெல்லாம் இன்னொன்னு நான் வாங்கினேன், அது சரியாவே வரமாட்டேங்கிறது, விழறதே இல்லை.
ஓ.
குண்டு குண்டா விழறது, அது ஃப்ரீக்வெண்டா விழறது.
கிரேட். திருப்பி உப்பு தண்ணி.
இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு மேல ஒட்டிட்டு வருது இல்லையா?
அதனால இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே. ஸோ நீங்கள் பொட்டேட்டோ சிப்ஸும் போடுவேளா?
ஆமா, potato, Banana.
Very nice. Very nice. நீங்கள் பிக்கிளும் நல்லா பண்ணுவேன் இல்லையா? மாங்காய் பிக்கிள் எல்லாம் மாம். அது ஒரு வாட்டி பண்ணணும்.
ஆவக்காய் மாங்காய் தொக்கு.
பேசாமல் மண்ணி இங்கே ஒரு 1 வீக் தசரா ஹாலிடேஸில் வச்சுருவோம். ஓகே.
Aha, two bananas at a time. I think she was working previously in chips kadai. இப்போதான் நீங்கள் டியூஷன் டீச்சர்னு சொன்னேன், உங்களுக்கு பழைய பிஸ்னஸ் எல்லாம் இருக்கு போல இருக்கு. Wow, chips ready. அது கூடவே சேர்ந்து காஃபி ரெடி. என்ன மெல்லிசா இருக்கு chips. Wow, I am so excited. Mummy, இந்த சிப்ஸை சாப்பிட்டு பார்த்துட்டு.
அக்கா, இந்தாங்கோ காஃபி வித் சிப்ஸ்.
ஓ, ஒரு குடி ஒரு கடி, கேரளா
இந்த சிப்ஸ் பார்க்கவே நல்லா இருக்கு. அம்மா, டேஸ்ட் எப்படி இருக்கு? வா, வெரி நைஸ். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து நீங்க சிப்ஸை ட்ரை பண்ணுங்க. நேந்திரங்காய் சிப்ஸு கடையில் போயிட்டு மலையாளி கடையாக தேடி போய் நேந்திரங்காய் பனானான்னு கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye.
Bye.